டேரெக்டாகவே இங்கே தான் இருக்கா?
இல்லை, இப்படி இங்கிருந்து இப்படி கிராஸ் ஆகி அப்படியே அந்த இடத்துக்கிட்ட வந்து இதாயிருச்சு.
போட்டு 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 போட்டு. என்ன?
இல்லை, தடவி மிதிச்சிடலாம்டா. சரி, இப்போதைக்கு நேரம் சரியில்லைன்ற பேசாம இருக்கேன்.
வா வா, எங்கே ஓடுற அவ்வளோ ஸ்பீடா? ஆ, வாயா வாயா.
இல்லை, கையில் பிடிச்சிட்டு
வாப்பா, பயப்படாத வா. அக்கா, ஒரு வாளில் தண்ணி இருந்தாடுங்கக்கா. வா வா, அவ்வளோதான்.
தண்ணி இருக்குதுங்களா? தண்ணி கேட்குறாங்க.
தண்ணி எடுங்க. வா, பயப்படாதா பயப்படாதா, அவ்வளோதான்.
அதே கொக்குது பத்தியா?
ம், தண்ணி நல்லா ஜில்லுன்னு இருக்க மாதிரி எடுங்கக்கா. கொம்பேரி,
தண்ணி கொஞ்சம் சில்லுன்னு இருக்கிற மாதிரி கொடுப்பீங்களா? நீங்கள் கொடுப்பீங்களா?
அடிக்கிற வெயிலுக்கு எங்கே இங்கே வந்துட்டீங்க? கீழே கேட்டு மேலே செம்ம போஸ் கொடுத்துருக்கீங்களே. ஏப்பா பயப்படாத, எதுக்கு? உன்னை பார்த்து ரெண்டு பைரவர் மிரண்டு ஓடிட்டாங்களேடா. ஆ
எல்லா தண்ணியுமே சூடாதாங்க வருது.
ஆ
இன்னும் நான் ஜன்னல்ல வச்சு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கீங்க.
ஆ, அப்படி வைங்க.
ஐயோ, நான் போறேன் உள்ள.
இரியா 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 இரியா.
இவ்வளோ ஒல்லியாவும் இருக்கா?
மரத்துலேயே தான் இருப்பான் அவன். இப்போ வெயிலுக்கு உள்ளே வந்திருக்கான். நெல்லியா நெல்லியா போயா, இதுக்கு தானே வந்திருக்க, அப்புறம் எதுக்கு பயப்படுற?
தண்ணி தாகமாயிருச்சுங்களா?
என்ன பாம்புல அது?
கொம்பேரி கொம்பேரி.
கொம்பேரி மூக்கு.
ஆ, okay okay. திருப்பி போயிட்டு அது அங்கே டாக் இருந்துச்சு, அதை பார்த்துட்டு தான் திருப்பி கேட்டில் ஏறி இருக்கான்.
ஓ ஆமாம்,
ஆமாம், மரத்துலேயே தான் இவன் இருப்பான். எங்கேயோ எதையோ கனெக்ட் பண்ணி வந்திருக்கான். ஒரு பையன் எடுத்துருங்கக்கா, பேக் பண்ணிடுவோம். கேடா பயப்படாரே.
ஐயே, கவர் தரவா?
இதுதான் ஒரு கவர் மாதிரி.
ஆ, இது பையே கொடுங்க உங்களுக்கு, பிளாஸ்டிக் கவர் வேண்டாம்.
ஆ.
வெயிலுக்கு பாவம், அடிக்கிற வெயிலுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு வந்து கேட்டு மேலே தான் ஏறி நின்றுருந்துச்சு. ஸோ நின்று இந்த பொசிஷனில் தான் நின்றுருந்துச்சு. ஸோ பாவம் பயத்தில் இருக்காப்புல.
மறுபடி வாந்தி, மறுபடி வாந்தி என்ன வேலையா?
போ, ஓடு, பயப்படாத, போடா, உள்ளே போடா, அங்கே போடா. 2 மினிட்ஸ் அவ்வளோதான்டா. 2 மினிட்ஸில் ஒரு கயிறு கொடுங்க அப்படி.
கயரா?